கிறிஸ்தவ மகளிர் உதவி சங்கத்திற்கு உதவும் வகையில் மார்ட்டின் குழுமம் மற்றும் ரோட்டரி கிளப் சார்பில் ரூபாய் 10 லட்சத்திற்கான காசோலை கோவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்பட்டது. பெண்களின் மேம்பாட்டிற்காக தமிழகத்தில் கிறிஸ்தவ மகளிர் உதவி சங்கம் உருவாக்கப்பட்டது. இந்த சங்கம் மூலம் ஆதரவற்ற மற்றும் ஏழ்மை நிலையில் உள்ள கிறிஸ்தவ பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும், சிறுதொழில் புரியவும், மருத்துவ உதவி செய்யவும் உதவுகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான கிறிஸ்துவ மகளிர் உதவி சங்கத்திற்கு உதவும் வகையில் மார்ட்டின் குழுமம் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆலம், ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் அக்ருதி சார்பாக கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமாரிடம் ரூபாய் 10 லட்சத்திற்கான காசோலை வழங்கப்பட்டது. ரோட்டரி கிளப்பின் துணை ஆளுநர் லீமா ரோஸ் தலைமையில் வழங்கப்பட்ட நிதியுதவியில் ரோட்டரி கிளப்பின் நிர்வாகிகள், அகில இந்திய கத்தோலிக் சங்க நிர்வாகிகள் உள்பட பலர் உடனிருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் கிறிஸ்தவ அமைப்பு பெண்களுக்காக, சிறுபான்மை பெண்களுக்காக நலத்திட்ட உதவி செய்கிறதுக்காக நாங்கள் ஒரு மார்ட்டின் குரூப் ஆஃப் கம்பெனியிலிருந்து 10 லேக்ஸ் 10 லட்சம் கொடுத்துருக்குறோம். வருஷ வருஷம் கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் இந்த அரசும் 20 லட்சம் சேர்த்து 30 லட்சமாக வந்து வருஷம் 300 பெண்களுக்கு வந்து சுய தொழில், அவங்க குடும்ப நலனுக்காக கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அதுக்காக அந்த சுய தொழிலுக்காக அந்த வருஷம் வருஷம் வந்து 300 பெண்கள் வந்து இதை பயனடைகிறாங்க. எங்கள் ரோட்டரி கிளப் ஆக்ருதி கிளப்லேருந்து பிரசிடெண்ட் வந்திருக்கிறாங்க மதுக்கண்ணன். ஆலம் கிளப் பிரசிடெண்ட் வந்து தைன சமுதா வந்திருக்கிறாங்க. அதே போல் நம்ம கிறிஸ்தவ லூயிஸ் அவர்கள் செக்ரட்டரி அவங்களும் இருக்காங்க. நம்ம அருள்தாஸ் அவர்களும் ஆல் இண்டியா கிறிஸ்டியன் தலைவர் எல்லாருமே எல்லோரும் வந்திருக்காங்க. அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பல மகளிர் அந்த பெண்கள்லாம் வந்து இது பயன்பெறுறாங்க. அவங்க குடும்பத்துக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து நம்ம பெண்கள் நலச்சங்கம் நம்ம அமைப்பு அந்த இது வந்து நம்ம கலெக்டரை பார்த்து நாங்கள் இது ஒரு 10 லட்சம் கொடுத்துருக்குறோம். மார்ட்டின் குரூப் ஆஃப் கம்பெனிலேருந்து. அது வந்து அரசு வந்து 20 லட்சமாக வந்து அரசு வந்து அவங்க அதை 30 லட்சமாக சேர்த்து பெண்களுக்கு 300 பெண்களுக்கு வருஷத்துக்கு இந்த மாதிரி அவங்க குடும்பத்துக்கு போய் சேருது சுய தொழிலுக்காக. நன்றி, வணக்கம்.
Thanks. இப்படி திரும்பி.
கோவை மாவட்ட
கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கம் கடந்த 2019 முதல் இன்று வரை நமது மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மார்ட்டின் அறக்கட்டளையானது ரூபாய் 10 லட்சம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நாம் கோவை மாவட்டத்தின் சார்பாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவரின் சார்பாகவும் மற்றும் நம்முடைய சிறுபான்மை நலத்துறை சார்பாகவும் அவர்களை மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஏழை பெண்களுக்காக, குறிப்பாக கிறிஸ்தவ பெண்கள், நலிவடைந்த பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், விதவைகள் போன்றவர்களுக்கு சுயதொழில் செய்வதற்காகவும் அவர்கள் வாழ்வாதாரத்தை முன்னேறுவதற்காக மார்ட்டின் அறக்கட்டளையானது டாக்டர் லீமாரோஸ் மார்ட்டின் அவர்கள் அவருடைய முயற்சியினாலே அவர் ஒவ்வொரு ஆண்டும் அந்த 10 லட்சம் ரூபாய் கொடுக்கிறதுனாலே இந்த மாவட்டத்தில் சிறப்பான முறையிலே ஏழை பெண்கள், கிறிஸ்தவ பெண்கள் பயனடைகிறார்கள். அவர்கள் தொழிலில் முன்னேறுவதற்காக சிறப்பான முறையிலே செய்திருக்கிறார்கள். அவருடைய அரசும் அதை 20 லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த பெண்களுக்காக உதவி செய்திருக்கிறார். குறிப்பாக நம்முடைய மார்ட்டின் சார் அவர்களுடைய முயற்சியினாலும் நண்பர் நம்முடைய சார்லஸ் அவர்களும் டைசன் அவர்களும் இதற்கு முன்ன உதாரணமாக இருந்து இது கண்டிப்பாக ஏழை பெண்கள் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு ஆண்டும் அவர்களை செய்து கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்களை இந்த நேரத்திலே மனமாற பாராட்டுகிறேன். நான் அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்றேன். Thank you. நன்றி, வணக்கம்.
மார்ட்டின் சேரிட்டபிள் செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துட்டு.
உங்கள் பேர் சொல்லி என்ன பொறுப்பு?
யா, நான் மது கண்ணனுங்க, ரோட்டரி கிளப் ஆஃப் ஆக்ருதி கோயம்புத்தூரில் இருந்தேங்க. மார்ட்டின் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டோடு சேர்ந்து ரோட்டரி கிளப் ஆஃப் ஆக்ருதி 300 ஏழை பெண்களுக்கு உதவுறதுக்கு நாங்களும் சேர்ந்து அதுக்கு ஒர்க் பண்ணுறோங்க. 10 லட்சம் கொடுத்துருக்கோம் கலெக்டர்கிட்ட. ஸோ கவர்மெண்ட்டும் அதுக்கு வந்து 20 லேக்ஸ் கொடுத்து 30 லேக்ஸாக நம்ம வந்து ஏழை பெண்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி Rotary Club of Aakruti is working. Thank you.
Yes.
உங்கள் பேர் சொல்லி சொல்லுங்கள், என்ன பொறுப்பு?
3206 Rotary Club of Alam, President of Thainus Amudha. இன்றைக்கு கலெக்டரை பார்த்து 10 லட்சம் வந்து சிறுபான்மை நலிவடைந்த பெண்களுக்காக கொடுத்துருக்குறோம். கவர்மெண்ட்டும் 20 லட்சம் கொடுத்து மொத்தம் 30 லட்சம் 300 ஏழை பெண்கள் நலமடைவதற்காக நாங்கள் இன்றைக்கி கலெக்டரை பார்த்து பணம் கொடுத்துருக்கோம். ரொம்ப நன்றி. Rotary Club of Alam President Thainus Amudha. நாங்கள் வந்து ஆலம் கிளப்பும் மார்ட்டின் குரூப் ஆஃப் ட்ரஸ்ட்டும் சேர்ந்து இன்றைக்கி கலெக்டரை பார்த்து 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துருக்குறோம். அதாவது கவர்மெண்ட்டும் 20 லட்சம் கொடுத்து மொத்தம் 30 லட்சம் வந்து 300 ஏழை பெண்களுடைய உதவிக்காக, அவருடைய வாழ்வாதாரம் சிறந்து விளங்குவதற்காக ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இந்த மார்ட்டின் ட்ரஸ்ட்லேருந்து செய்கிறோம். இதனால் நான் மார்ட்டின் குடும்பத்திற்கு மனமார என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.